வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. இன்றைக்கி நம்மளோட இன்ஃபோ த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இப்போ அமெரிக்காவை பயங்கரமாக இயற்கை வந்து சோதிச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் பார்த்தா பயங்கரமான பனிப்பொழிவு, அங்கே வந்து குளிர் தாங்க முடியல அப்படின்ற அளவுக்கு வந்து பயங்கரமான ஒரு குளிர் வந்து அங்கே இருக்குது. அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தா ஊரே பற்றிக்கிட்டு எரியுது, தீக்கு வந்து எல்லாமே கருகிட்டு இருக்கு. என்னடா இது, அமெரிக்காவில் வந்து இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டுருக்கா அப்படின்னு இது வரைக்கும் அமெரிக்கா இந்த அளவுக்கு ஒரு விஷயத்த வந்து ஃபேஸ் பண்ணதே இல்லை. அமெரிக்காவில் இந்த இடங்கள்ல வந்து இது நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடுமையான க பனிப்பொழிவு, அந்த குளிர் வந்து எங்கே இருக்குன்னா டெக்சாஸ், அதுக்கப்புறம் நியூ ஜெர்சி, இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான பனிப்பொழிவு, சரியான குளிர். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உறைஞ்சு போகிற அளவுக்கு வந்து பயங்கரமான குளிரை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு பேர் வந்து இதுக்கு உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஒன் பாயிண்ட் சிக்ஸ் க்ரோஸ் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு, அதை எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ நிறைய நியூஸில் வந்து பார்த்துருப்பீங்க, அமெரிக்காவோட California லாஸ் ஏஞ்சல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஊரே பற்றிக்கிட்டு எரியுது, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தீக்கு வந்து கருகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் முக்கியமாக வந்து நம்ம நிறைய படங்களில் பார்த்துருப்போம், அந்த மலை மேலே வந்து ஹாலிவுட்னு எழுதி அது கீழே வந்து நிறைய வீடுகள்லாம் இருக்கும், பார்க்கவே வந்து செம்மையாக இருக்கும். இப்போ அந்த இடம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து சேட்டலைட் இமேஜஸே வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அந்த ஏரியாவில் வந்து தீகள் பரவிட்டுருக்கு அப்படின்றத வந்து ஃபோட்டோ எடுத்து காட்டியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும் போது இந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை லாஸ் ஏஞ்சல்ஸ் வந்து பார்த்ததே கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரையுமே எவாக்குவேட் பண்ணி பத்திரமா வந்து அனுப்பிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மோஸ்ட் ஆஃப் the people யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரிட்டிஸ். நம்ம ஹாலிவுட் மூவிஸில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து ரசித்து அவங்களுக்குன்னு வந்து ஒரு பெரிய ஃபேன் பேஸே வந்து வச்சு எல்லாருமே வந்து அவங்கள அப்படி பார்த்துருப்போம். அந்த மாதிரி பல செலிப்ரிட்டிஸோட வீடு அப்படின்றது அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் அந்த கேல் அங்கே தான் வந்து இருக்குது. இப்போ அவங்களோட எல்லா வீடுமே வந்து பார்த்தீங்கன்னா தீயில கருகி போச்சு. இதில் வந்து என்னன்னா அந்த செலிப்ரிட்டிஸ் மட்டும் இல்லை, ஹாலிவுட் செலிப்ரிட்டிஸ் மட்டும் இல்லாமல் நிறைய டாப் கம்பெனிஸோட சிஇஓ, அந்த அதாவது ஹெட் ஆஃபீஸே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் தான் இருந்திருக்கு. இப்போ அந்த எல்லாமே வந்து தீக்கு கருகிட்டு இருக்கு. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு எவாக்குவேட் பண்ணி அங்கேருந்து அனுப்ப முடியுமோ அந்த அளவுக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. சரி, எப்படி இந்த தீ வந்து பரவ ஆரம்பிச்சுது அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அதுக்கு வந்து பதில் இது வரைக்கும் கிடைக்கவே இல்லை. நிறைய பேர் வந்து இது வழக்கமாக இருக்கக்கூடிய அந்த காட்டு தீயா இருக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா காத்தோட வேகம், இந்த தீ வந்து ஒரு பக்கம் பரவிட்டு இருக்குன்னா அதை கட்டுப்படுத்த முடியாமல் அங்கே இருக்கக்கூடிய ஃபயர் ஃபைட்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் ஒரு பயங்கரமான சேலஞ்சாக இருக்கிறதே வந்து சாண்டானா விண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காற்று தான். Because அந்த லாஸ் ஏஞ்சலில் பொதுவாகவே இந்த சாண்டானா விண்ட்ஸ் அப்படின்றது இந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து அந்த காற்று அப்படின்றது அங்கே அடிக்குமா. ஆனால் இப்போ வந்து வழக்கத்தை விட இந்த சாண்டானா விண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து one twenty to one sixty kilometre speeds வரைக்குமே வந்து காற்றடிக்கிறனால அந்த தீ வந்து பரவக்கூடிய வேகம் அப்படின்றது அதிகமாயிட்டே இருக்காம். அதனால அந்த தீ எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னு அந்த ஃபயர் ஃபைட்டர்ஸ்னால வந்து ரொம்பவே ஒரு டிஃபிகல்ட்டான டாஸ்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரீசனாக என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஃபயர் ஃபைட்டர்ஸ்க்கு அதாவது அந்த அசோசியேஷன்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த இது இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு வந்து போதுமான ஃபண்ட் வந்து ஒதுக்கலை. வழக்கமாக கொடுக்கக்கூடிய ஃபண்டை விட லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிடைச்ச ஃபண்ட் அப்படின்றது வந்து ரொம்பவே கம்மி. அதே மாதிரி அதனால் வந்து அந்த ஃபயர் ஃபைட்டர்ஸ் அதாவது மேன் பவர் வந்து அங்கே ரொம்பவே கம்மியாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அங்கே ஒரு எமர்ஜென்சி அலர்ட் கொடுத்து அந்த இடத்தையே வந்து ஒரு எமர்ஜென்சி பிளேஸாக மாற்றினக்கப்புறம் வாலண்டியர்ஸும் வந்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் மூலியமாக தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரோடு மூலியமாகவும் ஏர்ஃபோர்ஸ் மூலியமாகவும் வந்து அங்கே இருக்கக்கூடிய தீயை கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க. சரி, ஓகே, இப்போ வந்து எவ்வளோ நிலங்கள் அங்கே அழிஞ்சிருக்கு, எவ்வளோ லாஸ் அங்கன்னா ஃபிஃப்டி செவன் பில்லியன், சும்மா கிடையாது. கிட்டத்தட்ட ஃபிஃப்டி செவன் பில்லியன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து தீக்கு இரையா இருக்கு. பதினேழு மில்லியன் மக்கள் வந்து இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அங்கே வந்து நடக்க இருந்த ஆஸ்கர் ஓட்டிங்ஸ்லாம் கூட வந்து இதனால தள்ளி வச்சிருக்காங்க. அந்த யுஎஸோட பிரசிடென்ட் பைடன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வரத்துக்கான சில ஈவெண்ட்ஸையுமே வந்து தள்ளி வச்சிருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்துட்டுருக்கு. மோஸ்ட்டாக நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஏன் இவ்வளோ வேகமாக அங்கே தீ பரவுது அப்படின்றதுக்கு காரணம் அந்த சாண்டானா வின்ஸ் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அப்படி இருக்கும் போது நம்ம எல்லாம் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஊரில் இருக்க வீடெல்லாம் நம்ம கான்கிரீட், அந்த கல், செங்கல் அந்த மாதிரி விஷயத்தினால கட்டியிருப்போம். மோஸ்ட் ஆஃப் the அந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வீடுகள்லாம் வந்து வுட்டில் வந்து கட்டியிருப்பாங்க. ஸோ அந்த தீ பரவக்கூடிய வேகம் வந்து அந்த வுட்டில் வந்து அதிகமாக இருக்குது, அந்த காற்றுனால அது இன்னும் பரவிட்டு இருக்கு அப்படின்றது இந்த மக்களுக்கு வந்து ரொம்பவே வந்து ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக வந்து அமைஞ்சிருக்கு. இன்னும் எவ்வளோ இது வரைக்குமே அந்த தீயை கட்டுப்படுத்த முடியல. அதுவும் அந்த சேட்டலைட் இமேஜஸ்லாம் பார்க்கும்போது அது இன்னும் பரவிட்டே தான் இருக்குது. அது எங்கே போய் எப்படி முடிய போகுது அப்படின்னே வந்து கெஸ் பண்ண முடியல. இதுக்கு முக்கியமான இன்னொரு காரணமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வழக்கமாக இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் அந்த பகுதியில் வந்து ஜனவரி மாதம் வந்து ஒரு மழை பொழிவு இருக்குமா. அந்த மழை பொழிவு வந்து இப்போ இல்லவே இல்லை, ஒரு மாதிரி வறண்டு போயிடுச்சு. இந்த ஜனவரி மாதம் வந்து மழையே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. இதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான மழை, ரெண்டு வருஷம் வந்து எவ்வளோ மழை பெய்ய முடியுமோ அவ்வளோ மழை பெஞ்சிருக்கு. ஆனால் அப்படியே வந்து ஒரு ஒரு வருஷம் வந்து அந்த மழையே இல்லை. அந்த மழை பெஞ்சதில் வளர்ந்த புல்லெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வைக்கோல் அந்த மாதிரி வந்து வறண்டு போய் இன்னும் அந்த தீக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பற்றிக்கிட்டு எரியிற அளவுக்கு வந்து எல்லா பக்கம் எது எதை எதை ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தாலுமே எல்லாமே வந்து ஒரு ட்ராபேக்காக வந்து அங்கே இருக்குது. இதை எப்படி கட்டுப்படுத்த போகிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து இன்னும் யோசிச்சுட்டு இருக்காங்க. பல கண் அங்கே இருக்க மற்ற ஸ்டேட்ஸில் இருக்கக்கூடிய ஃபயர் ஃபைட்டர்ஸ் அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா எமர்ஜென்சி அலர்ட் கொடுத்து வந்து உதவுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. மக்களை வந்து இன்னும் எவாக்குவேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இதனால் ஆயிரக்கணக்கான கார், பல செலிப்ரிட்டிஸோட பிரம்மாண்டமான வீடுகள் அப்படின்றது பெரிய பெரிய பில்டிங்ஸ் அப்படின்னு மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை வந்து இழந்திருக்கு. அதுவும் அந்த ஹாலிவுட் ஹில் அப்படின்னா எந்த அளவுக்கு ஃபேமஸ், அதெல்லாம் வந்து ஒரு ஹிஸ்டாரிக் ஒரு மாதிரி மொமெண்ட்டாக வந்து ஒரு பிளேஸாக இருந்தது. இப்போ அது எப்படி கருகி போயிருக்கு அப்படின்றத வந்து பார்க்கவே முடியல. அங்கே இருக்கக்கூடிய என் வீடு வந்து என் கண்ணு முன்னாடியே எரிஞ்சிட்ருக்கு, நான் வந்து என்னால் அது பார்க்கவே முடியல அப்படின்னு பல மக்கள் வந்து கதறிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பேரழிவை வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் சந்திச்சதே இல்லையா. இதை வந்து எப்படி வந்து க்யூர் பண்ண போகிறாங்க, இதுக்கு ஒரு சொல்யூஷன் எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இயற்கை வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம அதுக்கு ஒன்று கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு டபுள் மடங்காக வந்து நம்மளை வச்சு செய்யும் அப்படின்றதுக்கு இது ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமாவது நம்ம வந்து இயற்கை மேலே கொஞ்சம் அக்கறை காட்டணும் அப்படின்னா அதுவும் நம்ம மேலே கொஞ்சமாவது இறக்கப்படும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்காமல் நம்மளால் ஏதோ ஒரு அளவுக்காவது நம்மளால் வந்து தப்பிக்க முடியும் அப்படின்றது தான். ஸோ இந்த மாதிரி ரெகுலரான இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா வழக்கமாக சொல்லக்கூடிய சம்பிரதாயங்களான லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இன்ஃபோ த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then is bye from Divya.